Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான திரை ஆர்வலர், இசை ஆர்வலர், திரை திறனாய்வாளர் Alangudyv ellaichamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குரல் அப்படிங்கிறது ஒரு பாடலை வந்து காலகாலத்துக்கும் அப்படியே நிலைக்க வைக்கிறதுல அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஆமாம்
அந்த விதத்தில் Malaysia Vasudevan வந்து ரொம்ப ஒரு பெக்குலியரான இது.
ஆமாம்
அதாவது இந்த மனிதன் மனிதன்கிற பாட்டு ரஜினிகாந்துங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகரை தாண்டி அந்த வரி கேட்கும் போதெல்லாம் மலேசியா மலேசியா பாடுறாருங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமாம்.
மனிதன் மனிதன் ஒரு மாதிரி அந்த வாய்ஸை இதுவாக இருக்கும். ஸோ அந்த மலேசியா வாசுதேவனுடைய மேஜிக் இருக்குல்ல, அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அவர் அந்த ஒரு குறும்பு, காதல், கணீர், கண்ணியம், நெகிழ்ச்சி எல்லாத்தையும் கொண்டு வருவார். படிக்காதவங்கள ஒரு கூட்டு கிளியாக இருக்கட்டும், அள வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு தமிழ் சினிமாவில் ஏற்படுத்திய பாதிப்பு எப்படி பார்க்குறீங்க?
மனிதன் மனிதன்லேருந்து தொடங்குவோமே.
சரி.
இந்த மனிதன் மனிதன் பாட்டை பொறுத்த வரைக்கும் இது ரஜினி ஏவிஎம்ல இந்த பாட்டுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த படம் சந்திரபோஸ் இசை.
ஆ
இந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பாட்டு ரெக்கார்டிங் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. இது ரஜினிக்கே தெரியாது. பக்கத்தில் போர்ஷனில் ஓடிக்கிட்டு இருந்த ரஜினி, சூப்பராக இருக்குங்க இந்த பாட்டு, இந்த பாட்டை நம்ம படத்துக்கு வச்சானே அப்படின்னாரு. அப்போ தான் உங்கள் படத்துக்கு தாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க.
ஆ எப்படி அது எப்படி இவருக்கே தெரியாமல் இருக்கும்?
இல்லை, ரஜினி வந்து பொதுவாக பெரிய அளவுக்கு தலையிட மாட்டார்.
இல்லைங்க, படத்தோட டைட்டிலே மனிதன் தானே.
அதுதான் அது என்ன அப்படின்னா, இந்த பாட்டை எங்கே வைக்கிறதுங்கிற சிக்கல் வருது. இந்த பாட்டை எங்கே வைக்கிறது அப்படிங்கிற சிக்கல் வருது. அப்போ தான் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, இது டைட்டிலில் போடுவோம்.
டைட்டில் சாங்
ரஜினி நல்லா இருக்கு அப்படின்றாரு, ஏற்கனவே படத்துக்காக தான் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ அதனால தான் டைட்டிலில் போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலரிங்கெல்லாம் வித்தியாசமெல்லாம் காமிச்சு ஒரு மாதிரி நெகட்டிவ் மாதிரியான கலர்லாம் போட்டு வச்சு இந்த டைட்டிலில் அந்த பாட்டை பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டு இப்போ கேட்டாலும் ரஜினியுடைய படங்களுக்கு ஒரு ஐக்கானாக இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு.
சந்திரபோஸ் மியூசிக்கும் செம்மையாக பண்ணியிருப்பார்.
ஆமாம், சந்திரபோஸ் மியூசிக்கை ரொம்ப செமையாக ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் இந்த பாட்டுக்குள்ளே. அதே மாதிரி மலேசியா வாசுதேவனை பொறுத்த வரைக்கும் அந்த குரல் வந்து ஒரு வகையான காந்த குரல் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் ஒரு மாறுபட்ட குரலில் மலேசியா வாசுதேவனுடைய குரல் ரொம்ப ஒரு டெப்த்தான குரல். இன்னும் சொல்ல போனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதை அந்த பாவங்களை காட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்லு இருக்கு இல்லையா, அந்த சொல்லுக்குள்ள அந்த உணர்வை ஏற்றுறது.
ஆ ஆ ஆ
ஆனால் வெறுமனே இப்போ நான் வர்றேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே நேரத்தில் பாடலில் சொல்லும்போது நான் வர்றேன்னு ஒரு வார்த்தை சொல்லணும். இப்போ அழுகிறதுன்னு வச்சுங்களேன், ஒரு பாடல் அப்படின்னா, இப்போ அழுகிறது அப்படின்னா அந்த அழுகையை குரல் அழுகணும். அப்போ இதை வந்துட்டு அந்த குரலில் கொண்டு வரும்போது தான் அழுகை அப்படிங்கிறது சரியாக இருக்கும். அதை வந்து ரொம்ப முழுக்க முழுக்க வந்து Malaysia Vasudevan ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். நீங்கள் ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா, எல்லாருமே சொல்லுவாங்க அந்த முதல் மரியாதையில் பூங்காத்து திரும்புமா பாட்டை நீங்கள் இசையெல்லாம் விட்டுருங்க, எடுத்த உடனே இசை வராது.
பா
அவர் எடுத்த உடனே பூங்காத்து திரும்புமா அப்படிங்கையில நீங்கள் சிவாஜி யாராதுங்கிற மாதிரி நமக்கு தோணும். அந்த இடத்துக்கு 100% அந்த ஒரு மனிதனுடைய ஏக்கத்தை சுத்தமாக கொண்டு வந்து அந்த பூங்காத்து திரும்புமாவுக்குள்ளே வச்சிருவார். அதுக்கு பிறகு நீங்க முழுசா
டோட்டல் சோகமாக அந்த ஒரு வரியில் அடங்கிடும்.
அடங்கிடும்.
ஆ
அப்புறம் நீங்க அந்த பாட்டை கேட்டே ஆகணும்.
ஆ
ஆமாம்,
அதோட பாஸ் பண்ண முடியாது. நீங்க
முடியாது உங்களால். ஏன் பாட்டை விரும்புமாங்கையில் நீங்கள் உள்ளுக்குள்ளே கலந்துருவீங்க அந்த பாட்டுக்குள்ள. அப்புறம் தான் நீங்கள் வந்து இசை வர்றது அது எல்லாம்.
எனக்கு ஒரு தாய்மடிங்கிறப்ப நீ குழந்தை ஆயிருவ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னும் இந்த ஏக்கத்தோட உச்சம் என்ன வரும்னா, என்ன சொல்லுவே என் உள்ளம் தாங்கலை. இந்த என் உள்ளம் தாங்கலங்கையில அந்த தாங்கலை மட்டும் நீங்க தனியாக எடுத்து கவனிச்சு பாருங்களேன். தாங்கலங்கையில உண்மையில நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஒரு விடவிடப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டு வந்துடுவார். அந்த ஒரு சொல்லுக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். அது ஒரு சிலருக்கு இயற்கையாகவே அமைஞ்சிரும். என்ன கேட்டால் மலேசியாவுக்கு அது இயற்கையாக அமைஞ்சதாக தான் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு பாடல்களும் அந்த மலேசியா ஒரு பாட்டு பாடிட்டாருன்னா அந்த பாட்டு வந்து சக்சஸ் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு மாறுபட்ட பாடகர் Malaysia Vasudevan. எந்த பாட்டை கேட்டாலும். அதே மாதிரி மலேசியாவோட இந்த வருகை இருக்குல்ல, வருகை வந்து எஸ்பிபி கூட போட்டி போட்டு நின்னதே பெரிய விஷயம். ஆனால் அவங்க இல்லை இல்லை அந்த காலகட்டத்திலே வந்துட்டு எஸ்பிபி சாந்தி நிலையம்
எஸ்பிபிக்கு பிறகுதான் வர்றாரு அவர். அவர் சாந்தி நிலையமா? எஸ்பிபி சாந்தி நிலையமா? ஆயிரத்தில் இது நாடோ, அந்த நாடோடி ஆயிரத்தில் ஒருவன், ஓர் ஆயிரம் நிலவே வா, ஆயிரம் நிலவே வா, அந்த அதான்
இல்லை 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 நீங்கள் சாந்தி நிலையத்துக்கு ஆயிரம் நிலவே முன்னாடி சாந்தி நிலையம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஆனால் வெளிவந்தது ஆயிரம் நிலவே.
அது எம்ஜிஆர் பாட்டுங்கனால அப்படி சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம், அப்படியே சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் அந்த காலகட்டத்தில் இவர் வர்றாரு. பாரத விலாஸ் படம் தான் அவர் முதல் முதல்ல அறிமுகமானது.
எஸ்பிபியா இவர் Malaysia Vasudevan.
இவர் Malaysia Vasudevan.
அது போய் 70 அந்த படம், 69.
ஆமாம், 70 காலகட்டம். அந்த காலகட்டம் அதில் வந்து இந்த ஒரு பாட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து பாடுவாங்க தெரியுமா, எல்லா மதமும் என் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
ஆமா.
அந்த இவர் பாடியிருப்பார், எம்எஸ்வி பாடியிருப்பார், டிஎம்எஸ், எல்ஆர் ஈஸ்வரி எல்லாரும் பாடியிருப்பாங்க. அதில் ஒரு குரல் வந்து இவருடைய குரல். அதுக்கு பிறகு இவருக்கு வாய்ப்பு கிடைக்கல, அலைஞ்சிக்கிட்டே இருக்கார். அலைஞ்சிக்கிட்டே இருந்தால் இன்னொரு பக்கம் போனால் ராஜா சாருடைய பாவலர் பிரதர்ஸ் இசைக்குழு இருக்கு இல்லையா, இசைக்குழுவில் அவரும் பாடிக்கிட்டு இருக்கார், வாய்ப்பு ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் வி குமாருடைய படம் டெல்லி டு மெட்ராஸ் அப்படிங்கிற படம். அந்த படத்தில் ஒரு பாட்டு வி குமார் கொடுக்குறாரு. இந்த பாட்டு என்ன பண்ணால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் தரமான பாட்டு மாதிரியே இருக்கும். ஆனால் நமக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த பாட்டை எழுதுனது மாயவநாதன்.
ம்.
மாயவநாதனுடைய கடைசி காலகட்டம். மாயவநாதன் எழுதுனா ஒரு பாட்டுனா அது முத்து. ஆனால் இதில் ஒரு பாட்டு பாட்டியிருப்பாரு, பால் விற்கிற பத்தும்மா உன் பால் ரொம்ப சுத்தம்மா, ஐயோ அம்மா வெக்கம்மா அதுதான் இப்போ மிச்சம்மா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டுக்கு பிறகு ஒரு பெருசாக அறியப்படலை. அப்புறம் மறுபடியும் அதே ராஜா சாருடைய இசைக்குழுல தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார். இன்னொரு ஆச்சரியமான விஷயம், ராஜா சாரு சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு இசை ஆல்பம் பண்ணார்.
சரி.
ஒரு 4-5 பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. அந்த இசை ஆல்பம் முழுக்க முழுக்க வந்து நாட்டுப்புற இசையை மையப்படுத்தின ஒரு இசை ஆல்பம். அந்த இசை ஆல்பத்தில் மலேசியா பாடியிருப்பார். நம்ம கேட்குற அன்னக்கிளி உன்னை தேடுது இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம கேட்குறது சினிமாவில் அன்னக்கிளி உன்னை தேடுதே இது. ஆனா அந்த ஒரிஜினல் என்ன அப்படின்னா அன்னக்கீழி ஒன்ன தேடுதே. அது இந்த அன்னக்கீழி ஒன்ன தேடுதேவில மலேசியா முதல்ல மலேசியா குரல்ல இருக்கும். அதுக்கு பிறகு சினிமாவுக்கு வந்தவர் ஜானகி அம்மா, அப்புறம் டிஎம்எஸ் பாடியிருந்தாங்க. அவருக்கு அதுக்கு பிறகு 16 வயதில் படத்துக்கு பிறகுதான் வந்து மலேசியா வாசுதேவன் ரொம்ப பிரபலமாகிறார்.
16 வயதிலே மலேசியா வாசுதேவன், அதுக்கப்புறம் தான் இதாகிறார்.
ஆமாமா, அந்த நேரத்துல
எம்ஜிஆர் சிவாஜிக்கு பாடியிருக்காரா மலேசியா வாசுதேவன்? சிவாஜிக்கு மட்டும், எம்ஜிஆருக்கு பாடல.
சிவாஜி பாடியிருக்காரு, எம்ஜிஆர் பாடல, அதுக்கான சூழல் அமையல.
ஏன்னா 69 வந்துட்டாருங்கிறீங்க, 77 வரையும் எம்ஜிஆர் சினிமாவில் இருந்தார்.
அவர் இருந்தார், இவர் பாடியிருக்கணும்ல.
பாடல.
இவர் மொத்தமே 2-3 பாட்டு தானே பாடியிருக்காரு அந்த காலகட்டத்தில்.
இவருக்கு ஃபேமஸ் ஆனது 16 வயதில் தான்.
ஆமா, 16 வயதுல எல்லாருமே சொல்றது 16 வயதுல தான் அறிமுகம் அப்படிம்பாங்க. அதுக்கு முன்னாடி 2 பாட்டு பண்ணிட்டார், பண்ணி ஆல்பத்தில் பண்ணி. ஆனால் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு பாட்டு. அது என்னன்னா அது எஸ்பிபி பாட வேண்டிய பாட்டு. எஸ்பிபிக்கு குரல் ஒத்துழைக்கல.
ஏதோ அந்த டயத்தில் ஏதோ த்ரோட் இன்ஃபெக்ஷன்.
ஆமாம்மா, ஆமாம், அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன். அதுக்கு பிறகுதான் வந்து மலேசியாவை வச்சு ராஜா சார் பாட வைக்கிறாரு. ஓ நல்லா பாடிருந்தியா அப்படின்னு இருக்காரு. அவர் ஒன்றும் தெரியாம எல்லாம் கொடுக்க மாட்டார்.
ம்.
எப்படி இருக்கும் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு தான் கொடுத்துருக்காரு. இன்னும் நண்பர்கள் வேற, சமகால நண்பர்கள், ராஜா சாரு, எஸ்பிபி, மலேசியா எல்லாம் சமகால நண்பர்கள். ஆனால் இந்த பாட்டு நீங்கள் எஸ்பிபி பாடியிருந்தா அப்படி அமைஞ்சிருக்குமான்னு நமக்கு தெரியல. அந்த மாதிரி இந்த ஒரு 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 அப்பாவியான ஒரு வெள்ளந்தியான ஒருத்தனுடைய குரல் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கண்ணை மூடி கேட்டால் 100% உங்களால் அப்படிங்கிற போனுச்சுன்னா, ஆமாம் அப்படிங்க.
ஆட்டுக்குட்டி முட்டை.
அதுக்கேற்ற ராஜா சார் அந்த இசை டன் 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 அப்படிங்கிற நம்ம அப்படியே எழுத்துக்கு போயிடும்.
ஒரு பட்டிக்காட்டில் எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவி எப்படி இருப்பான்?
ஒரு அப்பாவி பையன் என்ன மாதிரி இருப்பான், அந்த ஃபீல் அவர் குரல்ல கொடுத்துருவார். இந்த பாட்டை முழுக்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்னொரு ஆச்சரியம், கல்யாணம் இதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு, கல்யாணராமன் ஒரு படம் வந்துச்சு இல்லையா, கமல்ஹாசன் நடிச்சிருப்பாரு.
ஆமாம், கமலஹாசன்.
அதுக்கு பிறகு ஜப்பானில் கல்யாணராமன் நடிச்சார்.
ஃபர்ஸ்ட் ஸ்ரீதேவி, செகண்ட் ராதாவா?
ஆமா, அதுல ஸ்ரீதேவி இதுல 2 வேடத்துல நடிச்சிருப்பார். பேயா வந்துட்டு, ஆமா பல்லு வச்சுக்கிட்டு, ஆமா
அவன் பல்ல வச்சுக்கிட்டு வாயா வாயா போயா போயா அப்படிங்குவாரு.
ஆமா. இதுல
எஸ்பி முத்துராமனா ரெண்டும்.
2 எஸ்பி முத்துராமன். இது வந்து முதல் கல்யாணராமன் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த கமல் வந்துட்டு ஒரு மாதிரி அப்பாவியா இருப்பார். இதுல 16 வயது நிலைக்கும் கமல் தான், இதுலையும் கமல் தான். இதுல வந்துட்டு இந்த 2 பேருக்குமான ஒரே பாட்டு 2 வெர்ஷன் ஆகும்.
ம்.
ஒரு வெர்ஷன் வந்துட்டு அப்பாவி பாடுறது மாதிரி, இன்னொரு வெர்ஷன் அறிவாளி பாடுறது மாதிரி. இந்த ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் காட்டியிருப்பார் மலேசியா. நீங்க ஒரு சின்ன நூலிலை தாங்க, ஒரு அப்பாவிக்கும் ஒரு அறிவாளிக்குமான அந்த இடம் இருக்குல்ல, முதல்ல வந்துருச்சு. ஆஹா வந்துருச்சே ஆசையில் ஓடி வந்தேன், பாலும் பழமும் தேவையில்லை தூக்கம் இல்லை அப்படி போகும். இது அப்படியே அதே மெட்டு, காதல் தீபம் ஒன்று நெஞ்சிலே ஏற்றி வைத்தேன், வாழ்வில் வசந்தம் தேடி வரும், ஓடி வரும், தென்றல் வரும், பூங்கொடிகள் ஆடி வரும், ஆஹா வந்துருச்சு. ஒரு சின்ன ஒரு மாற்றத்துல ஒரு ரெண்டுக்கும் வித்தியாசப்படுத்தியிருப்பாரு மலேசியா. அப்படி ஒரு மாறுபாடு, எதுக்கு வேணாலும் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய குரல்னு சொல்றோம் இல்லையா, அது வந்துட்டு மலேசியாவுக்கு ரொம்ப கைவர பெற்றுச்சு. நீங்க இதை யோசிச்சு பாருங்களேன், வேற யாரும் அப்படியெல்லாம் பண்ணா ஒருவேளை டிஎம்எஸ் பண்ணியிருக்கலாம். டிஎம்எஸ் பண்ணியிருந்தா கூட, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவம் இருக்கும். அதை
இல்லை, இவர்கிட்ட நிறைய குரலில் குறும்பும் ஒரு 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 நெகிழ்ச்சி எல்லாமே இருக்கும் மலேசியாத்துல.
ஆமா, எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்க
ஏன்னா அவர் அதை நடிக்கும் போதே அவருடைய குறும்பு வெளிப்படும். அவர் நடிச்சிருக்காருல்ல, அப்போ அந்த வில்லன் ரோலெல்லாம் அந்த கிண்டல், என்னையா என்னையா மந்திரி பதவி கிடைக்கும், அது அந்த டோன் இருக்குல்ல, நம்ம சத்யராஜ், ஆனந்தராஜ், இது இவ மணிவண்ணன், அந்த டோன்ல அந்த மலேசியா வாசுதேவனுடைய அந்த
ஆமா, ஆமா ஆமா ஆமா. இன்னொன்னு அந்த அந்த முகமும் அதுக்கான அந்த வில்லன் ரோலுக்கான நம்மால வச்சுட்டாங்கல்ல முன்னாடி. எப்படின்னா ஒரு மாதிரி மீசை வச்சிருக்கணும், மறு வச்சிருக்கணும், ஒரு மாதிரி முகம் மோட்டாவா இருந்துச்சு அப்படின்னா வில்லன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமா, அதை உடச்சிட்டாரு இவரு. இந்த பண்ணையார்களுடைய மோசமான கேரக்டருக்கெல்லாம் கரெக்டா செட் ஆவாரு.
உண்மை என்ன தெரியுமா, நீங்க வில்லனா இருக்கவன் பல பேர் ரொம்ப சைலண்டா இருக்கவன் தான் வில்லனா இருப்பான். ஆனா சினிமாவுக்கு ஒரு தேவசம் தேவைப்பட்டுச்சு. முதல்ல மறு வைக்கிறது, அப்புறம் மீசை வைக்கிறது, அப்புறம் கர்ச்சீப் கட்டுறது, கருப்பா இருக்கணும், ஹைட்டா இருக்கணும், கபாலின்னு பேர் வைக்கணும்.
கருப்பா இருக்கணும், கருப்பா இருக்கணும், ஹைட்டா இருக்கணும், கபாலி வைக்கணும், கையில அப்படி ஏத்தி கட்டி என்னப்பா.
ஆமா, கையில எப்படியா என்னவா அப்படின்னு அப்படின்னு கேட்கணும். அவன் என்ன மெட்ராஸ் பாஷை பேசுறவங்களாம் ரவுடின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது ஒரு காலகட்டம்.
ஆமா ஆமா,
அதுக்கு பிறகு எப்படின்னா அப்படியே மாறுனுச்சு. இந்த மதுரை பாஷை பேசுறவன்லாம் வில்லன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
அப்படி பண்ணிட்டாங்க.
ஆமா, முதல்ல ஒண்ணு
மதுரைக்காரனா ஒரு 4 கொலையை பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் போல ரெகுலரா.
ரொம்ப ஏன்னா மதுரைக்காரன் முழுக்க எல்லாருமே அருவாளை சொருகிட்டு அலையிற மாதிரி வீச்சுதான் அப்படின்ற.
பேச்சு இல்ல வீச்சு தான் அப்படிங்கிறாங்க.
அதை வச்சு இப்போ ஒரு சில பேர் நாங்கெல்லாம் மதுரைக்காரங்க இல்லை, இந்த மதுரைக்காரன் சொல்றவன் எவனுமே கத்தியவே பார்த்துருக்க மாட்டான். எல்லா மக்களும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க, அன்பானவங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
இன்னைக்கு கார்பரேட் உலகத்துல அவன் அவன் வேலை வாய்ப்பு அதுன்னு சொல்ல திணறி
ஆமா ஆமா, அவன் கார்பரேட் கத்தி இல்லாம கொள்றான்.
சொல்றியா, அதை விட்டுட்டு பாவம்.
ஆமா
ஆனா அந்த விதத்துல மலேசியாவுடைய முகம் இதெல்லாம் வேற.
ஆமா, அந்த முகமெல்லாம் வேற. அதே மாதிரி மலேசியா நீங்க இப்படித்தான் ஒரு பாடல் அப்படின்னா, அதே நீங்க கிழக்கே போகும் ரயில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல ஒரு பாட்டு பண்ணியிருப்பாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்கள்ல அந்த பாட்டு ஒரு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த பாட்டு படத்துல வெளிவரல. அதுல சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதின ஒரே பாட்டு தமிழ் சினிமாவுக்கு அந்த பாட்டு தான். என்ன பாட்டு அப்படின்னா, மலர்களே நாதஸ்வரங்கள் மங்கள தேரில் மனக்கோலம் வர்ணஜாலம் வானிலே மலர்களே நாதஸ்வரங்கள். இவ்வளவு நீங்க ஒரு காதல் பொங்கி வழியக்கூடிய ஒரு பாட்டு. அதுக்குள்ள ஒரு ஒரு அடிப்படையில் ஒரு கர்நாடக சங்கீத இலை ஓடிக்கிட்டே இருக்கு அதுக்குள்ள. அதுலேயும் வந்து ஜானகி அம்மாவுக்கு ரெண்டு பேர் அந்த குரல் ஊடாடுறது இருக்குல்ல, பாட்டு முழுக்க இவர் உள்ள அந்த குரல் ஊடாட, அந்த அம்மா குரல் ஊடாட, அதுலேயும் வந்து பால்வண்ண மேனியில் ஆகாய கங்கைன்னு எடுப்பார். அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த அம்மா ஹம் போகும் பாருங்க. உண்மையிலேயே நம்ம தேவதையெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த வந்து உச்சத்தில் அதை தழுவிய போகக்கூடிய ரொம்ப ரொம்ப அழகான பாடல். அதே மாதிரி இன்னொரு ஃபீலையும் இன்னொரு பாட்டிலையும் பார்க்க முடியும். நிறம் மாறாத பூக்கள்னு ஒரு படம், பாரதிராஜா அவரா.
ஆமா, உண்மையான படம் ஆயிரம்.
வர. ஆமா, ஆயிரம் மலர்களை நீங்க ஜென்சி குரல் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் சைலஜா குரல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். நீங்க அந்த ரெண்டு வந்து ஒரு 50 75 கையில மலேசியா அந்த குரல் இருக்குல்ல, அந்த குரல் வரும்போது அந்த பாட்டு 100% முழுமையாயிரும். அவர் என்ன பண்ணியிருப்பாரு, பூமியில் மேகங்கள் ஓடியாடும் யோகமோ, மலைகள் மீது ரதி உலாவும் நேரமே அப்படின்னு போயிட்டு அந்த சாயாத குன்றும் கையில மனுஷன் உண்மையில மொத்த ஃபீலை அதுக்குள்ள இறக்கி வச்சிருப்பார். தாலாட்டு பாடாமல் தாயாகும் அப்படிங்கிற அதுக்குள்ள அவ்வளவு அழகு அந்த நிகழ்ச்சிக்கு. அந்த பாட்டை நம்ம கேட்க வைக்கிறதுல மலேசியா வாசுதேவனுக்கு இன்னொரு பங்கு உண்டு. ஆமா, அதே மாதிரி இந்த இன்னொரு பாட்டு கேட்டிருப்பீங்க நீங்க, கோடை காலத்து தென்றல் குளிரும் ஆமா, பாக்கியராஜ் படம்.
பாக்கியராஜ்.
ஆமா ஆமா.
பாக்கியராஜ்.
குளிரும் பௌர்ணமி திங்கள் வாடை காலத்தில் வாடல் விளையாடல் கூடல், இந்த கங்கை மரன் இசை. இந்த பாட்டுக்குள்ளேயும் ஒரு அந்த ஆரம்பத்துல நிறைய ஜாலங்கள் பண்ணியிருப்பாரு மலேசியா வாசுதேவன். ஒவ்வொரு பாட்டும் ஒரு ரகமா அவர் கேட்கறதுக்கு அவ்வளவு வித்தியாசத்தோட பண்ணக்கூடியவர் Malaysia Vasudevan.
எனக்கு நான் உணர்ந்த வரையும் படிக்காதவன் படத்தில் அந்த படம்ல எனக்கு சிவாஜி கணேசனை ரஜினி பார்த்துருவார்.
ஆமா. ம்
அவரும் நீதிபதியாக இருப்பார், இவருக்கு டாக்ஸி டிரைவராக இருப்பார். அதனால் அந்த இடத்துல வைரமுத்து ஒரு வரியை போட்டிருப்பார், சொந்த கிளி தேடும் அந்த பறவை, இந்த கிளி தேடும் பறவை அதுதான், ஆனால் பார்த்தும் அதை சொல்லாது இந்த பறவை அப்படின்ட்டு அந்த அந்த இடத்துல வைரமுத்துவனுடைய அந்த ஆழமான வரிகள் இளையராஜா கேட்கவே வேணாம், பின்னி எடுத்துருவாரு.
ம் ஆமா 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 ஆமா
ரஜினி ஒரு அபாரமான நடிப்பை, அழுகை கண்ணீர் எதுவும் இல்லாம சிவாஜியை பார்த்துட்டு அப்படி அதிர்ச்சியிலே நிப்பாருங்க. சிவாஜி எப்பா உன் பேர் என்னப்பா அப்படின்னு அவர் கம்பீரமா, அவர் ஒரு ஜாம்பவான்.
ஆமா அவரு
இந்த ஜாம்பவான்களுக்கு இடையில அந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே டயலாக் கிடையாது ரஜினி சிவாஜிக்கு.
ஆமா ஆமா ரெண்டு பேர் சார்பா.
பேசினவர் மலேசியா வாசுதேவன் மட்டும்தான். அப்ப அந்த வரியை போடுவாங்க, அப்பா வானத்தை மூடவும் போர்வை இல்லை, பாசத்தை மூட வரி எனக்கு சரியா ஞாபகம் வரல.
இல்ல உண்மை உண்மை உண்மை, எனக்கே அந்த வரி மறந்து போச்சு.
தாய் தந்த ஐயோ தாய் தந்த அன்புக்கு அப்படின்ட்டு
ஆமா, சொந்த குயில் தான் தேடும் இந்த பறவை அப்படிங்கிற அந்த ஃபீலு. ஏன்னா அங்க அந்த ஒடுகூட்டு கிளியாவில இருந்து எடுத்திருப்பாங்க அந்த மெட்டு தான் அது.
இல்ல கதையை சொல்லுது பாருங்க.
ஆமா
அப்ப எல்லாரும் தெரியும், டேய் தம்பின்னு சொல்லுடா. படத்தை இப்ப பழைய படம்னு வச்சுக்கோங்க, இப்ப அந்த ஃபர்ஸ்ட் அந்த படத்தை 85ல பார்த்தவன், நான் அந்த ரிஸ்க்ல கிடையாது, தியேட்டர்ல பார்த்தவனுக்கு 1985ல டேய் சொல்லுடா, மக்கள் ஆடியன்ஸ் பேசி அண்ணன் சொல்லுடா, அவன் தான் கேட்கிறாங்கிறப்ப ரஜினி சொல்ல வந்துட்டு சொல்ல மாட்டாப்ல அண்ணன்னு.
ஆமா ஆமா ம் ஆமா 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 ஆமா.
அப்ப ஏன் அவர் சொல்லலைங்கிறத மலேசிய வாசுதேவன் வரிகள் தான் சொல்லும். சொல்லும் கண்டும் அதை சொல்லாது இந்த பறவை, உள்ளே ஒரு போராட்டம் அப்படின்னு அந்த வரி வரும்.
ஆமா ஆமா.
அப்பா!
நீங்க அது வந்துட்டு அதுதான் வந்து ஒரு கலைஞனை வந்து மக்களுக்கிட்ட மக்கள் பேசுறான் பாருல, திரையில வந்து அவன் திரும்ப பேச வேண்டியதில்லை, அவன் பேச மாட்டான்.
ஆ.
ஏன்னா அது ஏற்கனவே பதிவு பண்ணப்பட்டது, மக்கள் நம்புறான் பார்த்தீங்களா. ஒரு முறை பெரியார் வந்துட்டு ஒரு நாடகம் பார்க்க போயிருக்காரு. நாடகம் பார்க்க போறப்போ ஒருத்தன் வந்து விஷம் குடிச்சிட்டு அது ஒரு ஒரு கொலை பண்ணிட்டா, கதாநாயகியை குத்திட்டா அவனை, இவன் சாகணும், சாகாம அங்க இங்க குதிச்சு குதிச்சு தாவி கிவி போய்கிட்டே இருந்திருக்கான். பெரியார் கடுப்பாயிட்டாரு, ஏ லூசு போல, அவதான் குத்திட்டால சாவுடா அப்படின்னாரா. அப்ப அவன் எப்படி நடிச்சிருப்பான், அவன் எப்படி நடிச்சிருப்பான்.
ஆ, ஆ, ஆ.
பெரியாருக்கு இன்னொன்னு, குத்திட சாக வேண்டிய ஏங்க அங்க ஓடுறான்.
ஆமா, இயற்கை சயின்ஸ் அதானங்க. ஒருத்தர் குத்துனதுக்கு அப்புறம் இவ்வளவு தூரம் ஒருத்தர் எப்படி போக முடியும்?
ஆமா, இதே பாரதியாருக்கு ஒண்ணு நடந்திருக்கு. பாரதியார் ஒரு நாடகம் பார்க்க போறார். போகும்போது அவன் ஒரு மன்னன் வந்துட்டு விஷத்தை குடிச்சிட்டான். விஷத்தை குடிச்சிட்டா சாக வேண்டியதானே. இவன் அதுக்கு பிறகு விஷத்தை குடிச்சிட்டு 1.75 பாட்டு பாடிக்கிட்டு இருந்திருக்கான்.
ஆ.
பாரதி கடுப்பாயி, ஏ விஷம் குடிச்சா சாக வேண்டியதானடா பாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இந்த நாடகத்தை பார்க்க மாட்டேன்ட்டு போயிட்டாரான். அப்போ அது அவன் இன்னொன்று அந்த நடிகன் எந்த அளவுக்கு நம்மளை வந்து உள்ளுக்குள்ள வர்றாங்கிற அந்த இது வருது.
ம், ம்.
இந்த பாட்டு அவ்வளோ படம் அவ்வளோ.
படிக்காதவங்கள அது இன்டர்வல் சீனு, சிவாஜியை பார்க்குற சீனு, டயலாக் பேசாம இன்டர்வல், Malaysia Vasudevan வரிகளோட இன்டர்வல்.
ஆமா ஆமா ஆமா, நிறைய இடங்கள்ல அதாங்க பண்ணிருக்கு.
அப்போ ஆடியன்ஸ் கன்வே ஆயிருக்கும், ஏ இவன் ஏன் சொல்லலை தெரியுமா தம்பின்னு.
ஆமா ஆமா,
அந்த வரியை சொல்லிட்டார்ல, கண்டும் அதை சொல்லாது இந்த பறவை.
இந்த பறவை இந்த பறவை.
அது வரிகள் அற்புதம், வைரமுத்துடைய வரிகள். அது அந்த மலேசியா தளதளக்க சொல்வார் பாருங்க.
ஆமா, அந்த அதாவது தூக்கி அப்படி தாங்கி பிடிக்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடம். நீங்க இதே படத்துல இன்னொரு பாட்டை அவர் பாடியிருப்பார்.
ம்.
நீங்க ஒரு கூட்டு கிளியாகவும் மலேசியா தான், இன்னொரு பாட்டு பாடியிருப்பார். அது ஆஹ செம்ம லந்தான பாட்டு.
ஊரத்தன்.
சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதான் அடி, அதுவும் மலேசியா தான்.
ஆமா ஆமா.
அது ஒரு வேற வகையில் இருக்கும். நீங்க ஒரே இடம் தான், இதுக்குள்ள வேற வகையில், அதுக்கு அப்படி நீங்க சிவாஜிக்கு பாடுறப்ப சிவாஜிக்கு அப்படியே பொருந்தி போற மாதிரி இருக்கும் அதுக்குள்ள. அதே மாதிரி பண்ணியிருப்பார். அதே மாதிரி மலேசியாவை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டி பாடல்கள் இருக்குல்ல, போட்டி பாடல்களை ஆமாம் ரெண்டு பேர் பாடுற பாடல் இருக்குல்ல, அது ஆரம்ப காலத்துலலாம் கவனித்து பார்த்தீங்கன்னா டிஎம்எஸும் சீர்காழிக்கு தான் கொடுப்பாங்க.
அது ரெண்டு பேரு பாடுறது.
அது எந்த மாதிரி பாட்டு கொடுப்பாங்க அப்படின்னா, இசையில் ரெண்டு பேர் கோல வச்சுவாங்க, நீயா நானா வா அப்படின்ட்டு. அப்புறம் கடைசியில் எப்படியும் டிஎம்எஸ் தான் ஜெயிப்பார். ஏன்னா அவர் தான் ஹீரோவுக்கு பாடுவார், வேறு வழியே இல்லை, அவர் ஜெயிச்சு தான் ஆகணும். ஆமாம், இது காலத்தின் கட்டாயம் எழுதப்பட்டது.
சரி சரி.
ஆனால் எஸ்பிபி வந்த பிறகு எஸ்பிபி ஹீரோவுக்கு பாடியிருப்பார். இல்லை அதிகபட்சமாக எஸ்பிபி தான் பாடுவார். இவர் ஒன்று வில்லனுக்கு பாடுவார், இல்லை இது மாதிரி தனிச்சிருக்களுக்கு பாடியிருப்பார். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா போட்டி பாடல்கள்லாம் எஸ்பிபியை வந்து தாண்டி தான் போவார் மலேசியா. அந்த பாவங்கள் கொடுக்குறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதை வந்து அதை தக்க வைக்க எஸ்பிபி முயற்சி பண்ணுவார். நீங்கள் மிஸ்டர் பாரத் எடுத்திருப்பீங்க, என்னம்மா கண்ணு, இது மலேசியா.
இவர் ஆமம்மா கண்ணு யார் இவர்?
சத்யராஜுக்கு தான் அவரா மலேசியா?
சத்யராஜுக்கு மலேசியா. இவருக்கு
ஏன் சத்யராஜுக்கு ப்ரிஃபர் பண்ணாங்க? ஒரு வில்லனுக்கு ஏன் செலக்ட் பண்ணாங்க மலேசியா வாசுதேவன் குரலை? என்ன காரணமா இருக்கும்? எஸ்பிபிக்கு ஒரு ஹீரோ கொடுத்துட்டாங்க. ஏன்னா ரஜினி மலேசியா சக்சஸ்ஃபுல் இதுதான்.
இல்ல அது என்ன,
85ல வந்து மிஸ்டர் பாரத் 85 86.
ஆமா அந்த டைம்
அப்போ ரஜினிக்கு ஏற்கனவே அவர் பாடியிருக்காரு. நீங்க சொல்லக்கூடிய சொல்லி அடிப்பேனடியே ரஜினிக்கான பாட்டு தான்.
இல்ல. அதுல இன்னொரு என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து தரவரிசை இருக்குல்ல, எப்பவுமே தரவரிசை பார்ப்பாங்க. நம்ம வந்து இல்லை அப்படிலாம் சொல்லலாம், ஆனா இருந்தா கூட ஒரு வரிசை பார்ப்பாங்க. அந்த வரிசையில வந்து முதல்ல எஸ்பிபி, அதுக்கடுத்து மலேசியா, அடுத்து மனோ, இப்படித்தான் ஒரு லிஸ்ட் போகுது. இந்த லிஸ்ட்ல ஒதுக்குவாங்க கண்டிப்பா.
ஓ ஓ
அதை நம்ம இல்லைன்னு வேணா பேசிக்கலாம், உண்மைதான். அப்ப என்னன்னா அது ரஜினிக்கு அவர் இருக்கட்டும், கமலுக்கு இவருக்கு சத்யராஜுக்கு இவர் இருக்கட்டும்.
சத்யராஜ். ஆனா அதுல ரஜினிக்கு ஈக்குவலா சத்யராஜுடைய இதுவும் இருக்கும். ஏன்னா பொதுவா ஹீரோனாலே
ஈக்குவல் எல்லாம் கிடையாது, ஈக்குவல் எல்லாம் கிடையாது. ரஜினியை விட சத்யராஜ் தான் டாப்பு.
சத்யராஜ் தான் டாப்.
அது என்ன உங்களுக்கு சந்தேகம்?
அதுல மலேசியா வாசுதேவன் காரணம் தான்.
ஆமாமா, நீங்க அந்த காலகட்டத்துக்கு சத்யராஜ்.
வெள்ளி வெள்ளி பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பைய உன்னிடத்தில் என்ன இறக்கு.
ஆமா ஆமா, இவருக்கு முடியாது. எஸ்பிபி என்ன அப்படின்னா ஒரு ஹீரோவுக்கு பாடுறாங்கிற இடம் அந்த சிக்கல் இருக்கு எஸ்பிபி கிட்ட.
ஆமா ஆமா
அவர் வந்து மீச முறுக்கு அப்படின்னு ஒண்ணு பண்ணு, இந்த புலி மாதிரி உரும பார்த்துருக்கீங்களா, அதெல்லாம் உருமித்தான் அவர் இடத்த கொண்டு வர வேண்டியிருக்கு. ஆனா இவர் அசால்ட்டா மலேசியா அடிச்சு விட்டுட்டு போயிடுவார். இன்னொன்னு சத்யராஜ் கூட லொல்லு இருக்குல்ல, இந்த லொல்லு மலேசியாவுக்கு ரொம்ப அழகா பொருந்தும்.
ஆமா, அது பொருந்தும் மலேசியா.
அந்த பொருந்தி அடிச்சு ரெண்டு பேரும் பண்ணியிருப்பாங்க. இதே இடம் வந்து இதுக்கு முன்னாடி ரங்கா படத்துல வந்திருக்கும்.
கராத்தே மணி, அந்த கராத்தே மணி பேசுறதே ஒரு மாதிரி தான் பேசுவாப்புல அவரு.
ஆமா, கராத்தே மணி. ஆமாம், அவர் வந்து லண்டன்ல இருந்து மாதிரியே பேசுறாரு.
ஏன் ரங்கா நீ ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யற, ஒரு மாதிரி பேசுவார் அவரு.
நல்லா நல்லா இருக்கு. இன்னொரு தடவை சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் ரங்கா நீ ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யற, ஒரு மாதிரி சொல்லுவார். எனக்கு ஒரு படம் பார்த்தல, அது அவர் 2-3 படம் தான் பார்த்திருக்கேன். அவர் இருக்காரா? அவர் எப்படி
தெரியல. ஆனா வந்துட்டு ஆமா,
தமிழர் தானா அவரு? அப்படி தெரியல.
அது ஒரு ஆமா.
அவரை நான் 2-3 படம் ரஜினி படத்துல தான் பார்த்திருக்கேன்.
ஆனா அந்த டைம்ல நீங்க 80க்கு காலகட்டத்துக்கு பிறகு நம்ம அவரை பெருசா பார்க்கல. ஒரு 80.
அவர் செயற்கையா இருக்கும் அந்த மொழி, நம்ம இயல்பு மொழியிலிருந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேசுவார்.
ஆமா, ஆமா ஆமா, அவர் வித்தியாசமா இருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்தவங்கள ஒரு சில பேருக்கு நீங்க அதுல வந்து அதே மாதிரி கராத்தே மணிக்கு மலேசியா வாசுதேவன், இவருக்கு ரஜினிக்கு எஸ்பிபி.
ஓ, அப்பயும் கராத்தே மணிக்கு தான் மலேசியா, ரஜினிக்கு கிடையாது, ஹீரோக்கு கிடையாது.
ஆமா, கரெக்டா, ரஜினி கிடையாது, அது எஸ்பிபி.
அதுவும் எஸ்பிபி அவர் தான் ரஜினி. அது என்ன அம்பாலு அதானே?
எஸ்பிபி. ஆமா, பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து புட்டா நம்ம இன்னும் வந்து தரவரிசையில் இருக்க முக்கியமான பாடல்கள் பட்டுக்கோட்டை அம்மாளு.
ஆமா,
இசையார் தெரியுமில்ல?
எம்எஸ்வியா சங்கர் கணேஷ்.
சங்கர் கணேஷ். சங்கர் கணேஷ். இன்னைக்கு நீங்க அந்த அவங்க பேட்டர்ன் வித்தியாசப்படுத்தியிருப்பாங்க. பட்டுக்கோட்டை அம்மாளுக்குங்கையில ஒரு பக்கம் ரஜினிக்கு வெஸ்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க.
ம்.
இங்கே இவருக்கு வரையில பட்டுக்கோட்டை அம்மாளு அப்ப ஒரு மாதிரி அந்த ஒரு ஃபோக்கு வடிவத்தில் வந்துடும். அதுக்குள்ளேயும் ரெண்டு பேருக்குமான அந்த இடங்கள் அவ்வளவு வித்தியாசம் பண்ணி.
இப்போ நீங்கள் ரங்கா படம்லாம் இந்த மாதிரி பாடல்கள் மூலம் தான் இன்றைக்கும் பேசுகிறாங்க.
ஆமா
படமாக பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சுமாரான படம். அது
ஆமாம்மா, அன்னைக்கெல்லாம் நீங்க இணையதளம் கிடையாது. கிடந்துருச்சுன்னா பல படத்தை நம்ம ஆளுக புட்டு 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 பிச்சரிஞ்சிருப்பாங்க. இது ஒரு கதையாடா சாமிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். பல படம்
அதில் ஒரு பாட்டு உண்டு, ரங்கா ராதிகா கூட்டிட்டு இவ என் பொண்டாட்டி அப்படின்னு ஒரு ஊர் ஊரா போவார்.
ஆமா ஆமா, புருஷந்தா
நான் யோசிப்பேன், ரஜினிகாந்த் படமா இது அப்படின்னு.
இது
ஏதோ ஆனா ரஜினி வராரு போறாரு, அவ்வளவுதான். வருவாரு வருவாரு போவாரு, காப்பாத்துவாரு.
ஆமா ஆமா ஆமா. இல்ல அந்த காலகட்டம்ங்கிறது ரஜினி
இல்ல அதுவும் மலேசியா பாட்டா, என் புருஷன் தான் அப்படின்னு போவாரு.
இல்ல எஸ்பிபி நினைக்கிறேன், எஸ்பிபி நினைக்கிறேன், எஸ்பிபி நினைக்கிறேன். ஆமா, அந்த காலகட்டம். அதே மாதிரி மலேசியாவுக்குன்னு ஒரு தனித்த அடையாளங்கள் நிறைய உண்டு. நீங்கள் எல்லாரையும் விட ஒரு யாருக்கு பாடுறாரு அப்படின்னா நீங்கள் கண்ணை மூடி கேட்டீங்கன்னா அந்த ஒரு 50% அதை கொண்டு வந்துடுவார்.
ம் ம்.
நீங்கள் அதே மாதிரி இன்னொன்று அடையாளம் வந்து சிஎஸ் ஜெயராமனுடைய குரல், அவருக்கு ரொம்ப பிடிச்ச குரல். நிறையா பாடல்கள் சிஎஸ் ஜெயராமன் மாதிரியே பாடியிருப்பார்.
யாரு? Malaysia Vasudevan.
ஆமாம் ஆமாம்,
வண்ண தமிழ் பெண் ஒருத்தி, அது அந்த மாதிரியா? என் அருகில்.
அது ஆமாம், அது ஆமாம், அது சிஎஸ் ஜெயராமன். ஆமாம், அந்த என்னங்க தமிழ் சினிமாவில் ரொம்ப டெப்த்தான குரல். அது ஒரு பக்கம் ஒரு நேரம் சிவாஜிக்கு பாடியிருப்பார், சம்மந்தமே இல்லாமல் இருக்கு, அது வேற. சிவாஜிக்கு ஆரம்ப காலத்தில் சிஎஸ் ஜெயராமன் தான் பாடியிருப்பார். அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்து எப்பா ரெண்டு பேருக்கும் பொதுவாக டிஎம்எஸ் வச்சுக்கோப்பா அப்படின்ட்டு ரெண்டு பேருக்குமே எம்ஜிஆருக்கும் சரி சிவாஜிக்கும் சரி பண்ணாங்க. ஆனால் அந்த குரலை வந்து தொடர்றது, ஆனால் மாடுலேஷனுக்கு ஈஸியாக பண்ணக்கூடியது.
அது அந்த இதை அந்த இடத்த நிரப்புனது Malaysia Vasudevan.
ஆமாம், இல்லை இடத்தனா அது வந்து மாற்றி இந்த குரல் மாற்றி தான் பாடுறாரு. சுகராகமே என் சுகவேனே கண்ணே அந்த இடம் வந்து அவ்வளவு நம்ம கேட்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும் ஒவ்வொரு பாடலும். அதே மாதிரி மணிப்பூர் மாமியார் அந்த படம் ரிலீஸ் ஆகலை, அதில் இசைஞான இளையராஜாவோட இசை தான் முத்துலிங்கம் அந்த பாட்டு எழுதியிருப்பார்.
தங்கத்தின் முகமிட்டு தவறா?
ஆமாம்மா, ஆமாம், அதே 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 முத்துலிங்கம். அதில் ஒரு பாட்டு வரும், ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே, அலைபாயுதே மனம் ஏங்குதே, ஆசை காதலிலே. இந்த இடம் இருக்குல்ல, அது உண்மையிலே நம்ம வந்து ஒரு சிஎஸ் ஜெயராமனை கேட்ட அந்த ஃபீலை நமக்கு கொடுக்கக்கூடியது.
ம்.
அதே மாதிரி புது புது அர்த்தங்களில் நம்ம கேட்கறது இன்னொரு ஒரு பாட்டு கேட்டிருப்போம் தெரியுமா?
எடுத்து நான் விடட்டா, அதுவா?
ஆஹா, இல்லை இல்லை, எடுத்து நான் விடுறா எஸ்பிபியும் இவரும்.
இல்ல ஜனகராஜ் ஒரு லைன் அடி, அது
ஆமாம்மா, ஜனகராஜுக்கு மலேசியா இவர் ராஜா சார் பாடியிருப்பார்.
தோலா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ராஜா சார் பாடியிருப்பாரு.
சரி சரி.
அதில் இன்னொரு பாட்டு நீங்கள் புது புது அர்த்தங்கள்ல அதே மாதிரி ஒரு பாட்டு வரும். என்னன்னா ரஹ்மான் வந்து ரெக்கார்டிங்கில் பாடிட்டு போவார், அது எஸ்பிபி பாடுறது. என்ன, அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. இந்த பாட்டு பாடுறப்பெல்லாம் எனக்கு எஸ்பிபியை தாண்டி மலேசியா தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா எல்லாரும் அதிகமாக கேட்கறது எஸ்பிபி பாட்டு. ஆனால் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு 4 வரி தான் வரும் மலேசியா. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தால பேரின்பமே.
இது செகண்ட் பார்ட்ல வருமா அந்த பாட்டு? இந்த இந்த இது இந்த
இடையில விட்டு வரும்.
கொஞ்சம் சோகமா.
அதுக்குள்ள வந்து ஆமாம் ஒரு மாதிரி அது வந்துட்டு அவ்வளவு அழகாக பண்ணியிருப்பார் Malaysia Vasudevan. Malaysia Vasudevan குரல் ஒரு பக்கம் ஒரு தனித்த குரல், அதே மாதிரி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு, இன்னொன்று அந்த அந்த குரல் காட்டக்கூடிய அந்த பாவம், இதெல்லாம் என்னன்னு சொல்ல போனால் கரகாட்டக்காரரில் எத்தனையோ பாட்டு கேட்டிருப்போம் நம்ம. எந்த பாட்டு கேட்டாலும் ஊரு விட்டு ஊர் வந்து நீங்கள் வந்து அதை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
அந்த லந்து அப்பா
அதுவும் ராஜா சார் வேற ஒரு வித்தியாசமான ஒரு பாட்டை எடுத்து அதில் ஒரு லந்து போட்டு அந்த வெஸ்டர்ன் அந்த என்ன நீங்கள் எப்படி எங்கே போய் கேட்டணும் அந்த பாட்டு.
அது சொல்லியிருப்பாங்களா, கவுண்டமணி இதை பாட போறாரு அதனால அந்த ரேஞ்சுக்கு பாடுங்கன்னு இருப்பாங்க.
ஆமாம்மா ஆமாம், போட்டுக்கணும்னா மனுஷன் வந்து நீங்கள்
மங்கையிலா ராமராஜன் இடையில மங்கையில்லாமல் வெற்றியும் உண்டோ அப்படிங்கிற
இல்லை இல்லை
இல்ல ராமராஜன் விஷயம் யாரு? அதுவும் அவர் தானே? மாறி மாறி பாடு.
இல்லை எல்லாமே மலேசியா தான்
ராமராஜன் குரல், கவுண்டமணி குரல் எல்லாமே அந்த கோரஸ்.
எல்லாத்துக்குமே. ஆமாம், கோரஸ் தனி, ஆனால் இது எல்லாத்துக்குமே அவர் தான் பாடியிருப்பார். ஆமாம், எல்லாம் மலேசியா தான். அந்த பாட்டு ஒரு வித்தியாசமான பாட்டு. அதுக்குள்ள நீங்கள் எப்படி கேட்டாலும் நீங்கள் என்ன மாங்குயிலே பூங்குயிலே நீங்கள் கேட்கலாம், இல்லை வந்துட்டு வேற எந்த இது இன்னொரு பாட்டு வருமே, ராஜா சார் பாடியிருப்பார், மேலாடி ஒரு பாட்டு பாடியிருப்பார், அதெல்லாம் கேட்கலாம். எது கேட்டாலும் நீங்கள் ஊர் விட்டு ஊர் வந்தோன்னா நம்மளால் ஆட்டம் போட ஆரம்பிச்சிடும்.
குடகுமலை யாரு?
குடகுமலை காற்றில் வரும் மனோ வேணாம் வேணாம்.
மனோ. அது அருமையான.
ஆமாம், இது ஒரு லந்து. அப்போ நீங்கள் அந்த அந்த குரலுக்கு எப்பவுமே ஒரு தனித்தன்மை உண்டு, தனித்துவம் இருக்குது. இப்போ எப்போ கேட்டாலுமே நீங்கள் வந்து அவருடைய பாடல்களுக்கு ஒரு ஒரு தனி மவுஸ் எப்பவுமே உண்டு.
இல்ல அப்பேற்பட்ட குரல் ஏன் ஒரு சீக்கிரமாவே தான் பாடுவதை நிறுத்தி கொண்டாங்க?
இல்லை, அவர் நிறுத்தலை, அதுக்கு ஒரு சில காரணங்கள் உண்டு. அந்த குரல் என்ன அப்படின்னா, ஒரு அளவுக்கு மேலே டிஎம்எஸ் ஒரு டெத்தான குரல்னு வந்துச்சு தெரியுமா? இப்போ இவருக்கு வர வர ஒரு டெத்து கூட ஆரம்பிச்சிருச்சு மலேசியாவுடைய குரலில். அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன, அவருடைய நடிப்பு ஆசை. நான் நடிக்கணும், எல்லாருக்குமே இருக்கும்.
அது முதல் வசந்தத்துலேயே நடிக்க ஆரம்பிச்சாரு, 80கள்லேயே நடிக்க ஆரம்பிச்சாரு.
அம்மா நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நடிப்பு ஆசை. நடிப்பு ஆசையை தாண்டி இன்னொன்று என்ன, சொந்த பணம் எடுத்தது.
ஓ ஓ
ஆமாம் ஆமாம், நிறையா கலைஞர்கள் எங்கே மாட்டுவாங்க அப்படின்னா சொந்த படம் எடுக்கிறோன்ட்டு மாட்டுவாங்க. அது என்ன சிக்கல் அப்படின்னா, தயாரிப்பாளருங்கிறது வியாபாரி, கலைஞர் வந்து வியாபாரி கிடையாது. ஒரு கலைஞர் ஆமாம்மா, நீங்கள் இவனுக்கு உணர்ச்சி புலம்பாக இருக்கணும்.
இவன் எதையும் அழகியல் கோணத்துல அணுகுவான்.
நீங்கள் ஒரு பாட்டு, ஒரு சோகமான பாட்டு வரணும்னா அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள டக்குன்னு அந்த சோகம் அப்போனா தான் நீங்கள் உள்ளுக்குள்ளே வர முடியும். அப்போ நீங்கள் சந்தோஷம்னா நீங்கள் வேற ஒரு பிரச்சனையில் இருப்பீங்க, அந்த சந்தோஷத்துக்கான மூடு கிரியேட் ஆனால் தான் நீங்கள் வந்து அதை கொண்டு வர முடியும். எல்லா கலைஞர்களுக்குள்ளது தான். அது நீங்கள் எடிட்டராக இருந்தால் கூட அந்த சிக்கல் இருக்கும். அப்போ நீங்கள் தயாரிப்பாளர் ஆகிறப்ப அவங்களால பண்ண முடியாது. இதில் தான் அவருக்கு வந்து பல இடங்களில் ஓரளவுக்கு மேலே அவரால் பண்ண முடியாமல் போகுது. அந்த காலகட்டம் ராஜா சார் 90 வரைக்கும் ராஜா சார் பயன்படுத்தி தான் இருக்கார். அதுக்கு பிறகு தான் அவர் அதுக்கு பிறகு குறைக்கிறாரு. அப்புறம் வேறு வேறு பாடகர்கள் நிறைய பேர் வந்துடுறாங்க. ஹரிகரன்லேருந்து அப்புறம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு அவர் கிட்டத்தட்ட ஒரு 2000 காலகட்டத்தில் இறந்துட்டாரே. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் படம் இல்லாமல் இருந்தார்.
ஒரு கலைஞன் அவன் எப்படி வியாபாரியாக மாற முடியாது, ஒரு நல்ல படைப்பாளியால வியாபாரியாக முடியாது அப்படிங்கிறத ரொம்ப அழகா.
ஆமாம், முடியாது, கண்டிப்பாக முடியாது, கண்டிப்பாக முடியாது. அது நிறையா உதாரணங்கள் சொல்ல முடியும்.
அது இந்த அதாவது ஒரு விளையாட்டை நேசிக்கிறவன் அதுக்குள்ளே சாதி பார்க்க மாட்டான், ஒரு கலையை நேசிக்கிறவன் அதை அந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்கள் உள்ள நுழையாதுங்கிற மாதிரி கலை இருக்காது, அந்த மாதிரி அந்த உணர்வு.
அதை பார்த்தான்னா அவனுக்குள்ள கலை இருக்காது.
அதனால ஒரு வியாபாரத்தன்மை நுழைஞ்சா கூட அந்த கலையினுடைய அழகு சிதைஞ்சிரும், அந்த அழகியல் தன்மை போயிருங்கிறதுக்கு மலேசியா வாசுதேவனுடைய வாழ்க்கைங்கிறது உதாரணம்.
கண்டிப்பா போயிடும், கண்டிப்பா போயிடும்.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாடகர், நடிகர், நையாண்டி, நக்கல்னு அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாவற்றையும் கொண்டு வந்தவர். இது எல்லாவற்றையும் தாண்டி கதற வைத்தவர், அழுக வைத்தவர், நெகிழ வைத்தவர், உருக வைத்தவர், இப்படி எல்லா பரிணாமங்களும் அவரிடம் இருக்குங்கிறத நல்லா உணர்ந்திருக்கீங்க.
ஆமா,
பல பேர் பார்த்தாலும் உங்களை போன்ற சில திறனாய்வாளர்கள் தான் அதை உணர்ந்திருக்கீங்க. அதுக்கு நீங்கள் இசை பற்றாளராக இருந்தால் தான் சாத்தியம். அதனால் உங்களிடம் இருக்கக்கூடிய இசை காதலுங்கிறது இந்த மாதிரி பலரை பற்றி பல்வேறு செய்திகளை எடுத்து வைக்குது. மிக்க நன்றி. ஜீவா சினிமாவுக்கு கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியான உரையாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
மகிழ்ச்சி.